நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச பிரியாணியை வெளியில போய் சாப்பிட்டா குறைஞ்சது நூத்தம்பது ரூபாயாவது கையில வேணும். ஆனா வெறும் பத்து ரூபாய்க்கு பிரியாணி செஞ்சு கொடுத்துருக்காரு இங்க ஒருத்தர், அதுவும் இருபத்தஞ்சு வருஷமா. விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை தாலுகா முத்துராமலிங்கபுரத்துல இருக்க இந்த சின்ன உணவகம் நடத்திட்டு வர இந்த முதியவர் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளா பத்து ரூபாய் பிரியாணி உட்பட மலிவு விலையில உணவகம் நடத்திட்டு வர்றாரு.
எங்கள் ஐயா வச்சுருந்தார், எங்கள் அப்பா தான். என்ன அவர் வயசாகி போச்சு, அப்படி நடத்தி கொண்டு விட்டார். நான் மெ மெல்ல மெல்ல இருபத்தஞ்சி வருஷமாக நான் நடத்திட்டே இருக்கேன். அதான் கா காலையில் இட்லி, பூரி, வடை, தோசை. என்ன இட்லி அஞ்சு ரூபா, பூரி அஞ்சு ரூபா, வடை அஞ்சு ரூபா, தோசை பத்து ரூபா, டீ அஞ்சு ரூபா. மத்தியானத்துக்கு இந்த பரோட்டா, பிரியாணி, உங்களுக்கு கூட இந்த இந்த பன், பால் பன் போட்டுக்கிறது.
தினசரி வேலைக்கு போறவங்க, பள்ளி மாணவர்கள் இவங்க எல்லாருமே கம்மியான விலையில நிறைவா சாப்பிடணுன்ற நோக்கத்துல டீ அஞ்சு ரூபாய், இட்லி அஞ்சு ரூபாய், பூரி அஞ்சு ரூபான்னு எந்த ஒரு உணவுப் பொருளோட விலையும் பத்து ரூபாய்க்கு மேல இல்லாத சூழல்ல தினசரி வெஜ் பிரியாணியும் புதன்கிழமை சிக்கன் பிரியாணியும் பத்து ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காரு இந்த முதியவர்.
பிரியாணி தினம் பிரியாணி, புதன்கிழமை ஒரு நாளைக்கு மட்டும் சிக்கன் பிரியாணி. அதில் ரெண்டு சிக்கனுக்கும் சே சே சேர்த்துக்கிடுவோம் கொஞ்சம் போல். அன்றைக்கி அவளுக்கு மாதிரி ஒன்றும் மிச்சம் கிச்சம் இருக்காது, சரியாக இருக்கும். இருந்தாலும் கூட சரின்ட்டு ஈக்குவல் பண்ணிக்கிறது, அவ்வளோதான். நிறையா சிக்கன் போட மாட்டோம், சைஸாக கொஞ்சம் கொஞ்சம் அதில் ஒரு ஆளுக்கு ஒவ்வொரு துண்டு ரெண்டு துண்டு வர மாதிரி அப்படி அது போடுவான். ஏன்னா அதனால் அதை கட்டுப்பாடு ஆனாலும் கூட அது ஒரே கணக்காக வச்சுக்கிறது. அன்றைக்கி ஒரு நாளைக்கு மட்டும் கூட்டிக்கிறது கூட்டிக்கிறது கிடையாது. முதல்ல அஞ்சு ரூபாய்க்கு போட்டான். முதல்ல அஞ்சு ரூபாய்க்கு போட்டு அப்புறம் ப பத்து ரூபாய் ஆகிடுச்சு. பத்து ரூபா இப்போ தற்போது இப்போ ஒரு வருஷமாக பத்து ரூபா, அதுக்கு முந்தைய அஞ்சு ரூபா தான். ப பள்ளிக்கூடத்து வியாபாரம் மத்தியானத்துக்கு நடக்கும். பள்ளிக்கூடத்து பிள்ளைகள் வருவாங்க. ஏன்னா வேலை சௌகரியமாக இருந்தால் தான் நம்ம கடையை தேடி வருவாங்க.
இந்த காலத்துல பத்து ரூபாய்க்கு பிரியாணி கொடுத்தா எப்படி கட்டும்னு தோணலாம். அதுக்கு ரொம்ப லாபமும் இல்ல, ரொம்ப நஷ்டமும் இல்ல, பத்து ரூபாய்க்கு ஏத்த மாதிரி பிரியாணி செஞ்சுட்டு இருக்கேன்னு சொல்றாரு இந்த முதியவர். சொந்தமா கால்நடைகள் வச்சிருக்க இவரு காலையில இருந்து மதியானம் வரைக்கும் இந்த ஹோட்டல் நடத்திட்டு மதியானத்துக்கு மேல கால்நடைகளை கவனிக்க போயிடுறாரு.
எனக்கு நட்டம் இருந்தால் தான் நான் இது பண்ணணும். அதிகமான லாபம் கிடையாது, நட்டம் இல்லை. ஏன்னா அப்படி ஒரு தொழில் ஓடிட்டு இருக்கு. கட்டுப்பாடு முதல்ல அஞ்சு ரூபாய்க்கு போட்டால் இப்போ பத்து ரூபாய்க்கு போடுறேன். கட்டுப்படி ஆகாமல் இல்லை, ஏன்னா ரொம்ப லாபம் இல்லை, நட்டமும் கிடையாது. மத்தியான பிறகு மாடு இருக்கு, வேறு மா மாட்டு புல்லு இருக்க போயிடுவேன்.
பிறகு ம- நாலு மணி நாலு மணிக்கு வந்து ஜாமான் சட்டு வேலைக்கு விறகு விறகு எடுத்து வச்சு பிறகு வேலையில முடிச்ச பிறகு அதோட முடிச்சுக்கிடுவேன்.
விலைவாசியெல்லாம் கூட்டிட்டு இருக்க இந்த காலத்துலயும் ஒரு இருபது ரூபா எடுத்துட்டு போனா வயிறு நிறைய சாப்பிட்டு வரலான்ற காரணத்தினாலேயே முதியவர் நடத்திட்டு வர இந்த கடைக்கு இந்த பகுதியில நல்ல வரவேற்பு இருக்கு.
இருபது ரூபா கொண்டு வந்தால் பகிர் அடைஞ்சு போகுது. இருபது ரூபா வாங்கினா ப- ரெண்டு பரோட்டா வாங்கலாம், ரெண்டு பத்து ரூபாய்க்கு சேவை வாங்கலாம். இல்லை ரெண்டு பரோட்டாவும் ஒரு பிரியாணி வாங்கிக்கிறாங்க. இல்லை ஒரு ஒரு சிலர் பிடிக்க கொஞ்சம் உரப்பு பிடிக்காதவங்க ரெண்டு பரோட்டா மட்டும் சாப்பிட்டு ரெண்டு பன்னு சாப்பிட்டுக்கிறாங்க.